நல்லிணக்க செயற்பாட்டிற்கான மக்கள் விருந்துரைகள் தொடர்பாக வடக்கு கிழக்கு தேசோதய சபைகளின் விருந்துரைகள் எதிர்பார்ப்புகள் வெளியிடும் நிகழ்வு நேற்று யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த வடமாகாண ஆளுநர், சிறிய நாட்டிலே உள்ள மக்கள் இனமத வேறுபாடுகள் இன்றி ஒற்றுமையாக வாழ வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
நான் நினைத்த மாதிரி தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் எல்லோரும் இந்தியாவிலே இருந்து தான் வந்தது. எல்லோரும் வந்தது இந்தியாவிலே இருந்து. புத்த சமயம், இந்து சமயம் எல்லாம் இந்தியாவிலிருந்து தான் வந்தது. நான் சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் நண்பர்கள், அது மட்டும் இல்லை சொந்த ஆள். ஏன் காரணம், எங்கள் நாட்டில் இருந்து எல்லாம் ராஜா அவங்களோட மனைவி இந்தியாவிலே மதுராபுரம் இருந்து தான் கொண்டாங்க. சிங்கள ராஜா கல்யாணம் கட்டினது தமிழ் மனைவி. ஆனால் சுத்தம் ரத்தம் இல்லை, ராஜாவோட குடும்பத்திலே ரத்தம் கலந்து இருக்கிறது. இப்ப நாங்க என்ன சொல்றது, எல்லாம் ரத்தம் கலந்து தாங்க இருக்கிறது. அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? இன மத மொழி பேதம் இல்லாம எல்லோருக்கும் ஒரே நீதி இருக்க வேண்டும், ஒரே சட்டம் இருக்க வேண்டும், மனித உரிமை கொடுக்க வேண்டும். மனித உரிமை தான் மிகவும் முக்கியமான காரணம்.